வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா கீழே இறங்கி வந்தாள். வார்டன் ரோஜாவை பார்த்து, ஏமா ரோஜா, இவங்க யாரு என்றார். மேடம், இவங்க என்னோட அக்கா, பேரு யமுனா என்றாள் ரோஜா. தெரியுமா, அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஆனா நீ யாருமே இல்லைன்னு சொல்லி தானே இங்க வந்து சேர்ந்த. அந்த பொண்ணு ராஜி இங்க ரொம்ப வருஷமா இருக்கா. இது வரைக்கும் அவளை தேடி எந்த பிரச்சனையும் இங்க வந்ததில்லை. நீ நேத்து நைட்டு தான் வந்த. இப்போ உன் சொந்தம்னு சொல்லி ஒருத்தங்க வந்து காலையிலே நிக்கிறாங்க. இந்த ஹாஸ்டலுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குமா, அதை நான் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க ஏன் பொய் சொன்னீங்க? உண்மையை சொல்லியிருக்க வேண்டியது தானே என்றார் வார்டன். சாரி மேடம், அது எங்க தப்பு தான். நீங்க தங்க இடம் கொடுக்க மாட்டீங்கன்னு பயந்து தான் நாங்கள் அப்படி சொன்னோம். ஆனால் இதில் அவளோட தப்பு எதுவும் இல்லை மேடம். நிஜமாவே நேற்று நைட்டு நான் நிற்கதியாக தான் நின்னேன். எனக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது உண்மைதான். ஒரு நிமிஷம் மேடம், நான் எங்கள் அக்கா கிட்ட பேசணும் என்றாள் ரோஜா. நீங்க பேசுங்கம்மா, நான் ராஜி கிட்ட பேசிக்கிறேன் என்றார் வார்டன். ரோஜா, என்னடி இங்க வந்துட்ட என்றாள் யமுனா. என்னக்கா பண்ண சொல்ற? வேற எங்கேக்கா போக சொல்ற? எனக்கு வேற எங்க போக்கிட இருக்கு? யார் வீட்டுக்கு போக சொல்ற? எனக்குன்னு யாருக்கா இருக்காங்க? ஏங்கா நான் தப்பு பண்ணியிருப்பேன்னு நீ நினைக்கிறியா? அவ்வளவு பிரச்சனை நடந்தது, நீ அமைதியா தானே நின்ன. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ இல்லைன்னு அவங்க முன்னாடி நீ ஒரு வார்த்தை கூட சொல்லலையேக்கா. என் மனசு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? ஏங்கா அப்படி நின்ன? இப்போ ஏங்கா என்னை தேடி வந்த? நான் தான் தொலைஞ்சிட்டேல்ல, அப்படியே தொலையட்டுன்னு விட்டுட்டு உன் வாழ்க்கையை நீ நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியது தானே என்றாள் ரோஜா. வார்த்தையை கொட்டாத ரோஜா, அக்கா சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. நான் ஒன்றும் நீ தப்பு பண்ணியிருப்பேன்னு நினைக்கல. எனக்கே ஒரு நிமிஷம் என் வாழ்க்கையை நினைச்ச அதிர்ச்சியா இருந்ததுடி. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியறதுக்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ள நீ வீட்டை விட்டே கிளம்பி வந்துட்ட. நான் அவங்கள சும்மா விடலை. நல்ல நாக்கு பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு அந்த வாழ்க்கையே வேண்டான்னு உதறி தள்ளிட்டு தான் நான் வெளியில வந்துட்டேன். என்னக்கா சொல்ற? வீட்டை விட்டு வெளியில வந்துட்டியா? நீ எங்கே இருக்க? ஏங்கா இந்த முடிவெடுத்த என்றாள் ரோஜா. பின்ன அவன் கூடவே இருந்து என்னை வாழ சொல்றியா? சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டாலும் தன்மானத்தோட வாழணும்னு நினைக்கிறேன். எனக்கு தேவை 3 வேளை சாப்பாடு. அந்த சாப்பாட்டுக்கான வேலையை என்னால் செஞ்சுக்க முடியும், நான் நம்புறேன். அதனால தான் வெளியில வந்துட்டேன். அந்த சாப்பாட்டுக்காகவும் தங்குற இடத்துக்காகவும் அப்படி ஒரு அயோக்கியம் கூட குடும்பம் நடத்தணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை ரோஜா என்றாள் அவள். அக்கா, நான் அப்படி சொல்லலை, இருந்தாலும் நீ கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம் என்றாள் அவள். இதுக்கு மேல யோசிக்க என்ன இருக்கு? அவன்லாம் ஒரு மனுஷனா? அவன் கூட வாழ்ந்தேனா நான் உயிரோட சாகுறதுக்கு சமண்டி. எனக்கு அந்த வாழ்க்கையே வேண்டாம் ரோஜா. நான் ரொம்ப யோசிச்சு தீர்க்கமான முடிவு எடுத்து தான் வெளியில வந்திருக்கேன். ஆனா இப்போ நான் அதுக்காக உன்னை பார்க்க வரல. நான் இப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். வீரா கிட்ட பேசி வீட்டை வாடகைக்கு கிட்ட அங்கதான் தங்கியிருக்கேன். நீ என் கூட வரணும் ரோஜா. நீ அக்கா கூட இருடி, அதுதான் உனக்கு பாதுகாப்பு. உன்னை நினைச்சு தான் நான் வெளியில வந்தேன். ரோஜா, வரமாட்டேன்னு மட்டும் சொல்லிடாதடி என்றாள் யமுனா.
அக்கா, நான் வரமாட்டேன்னு சொல்லலை, இதுல வரமாட்டேன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஆனா எனக்காக உன் வாழ்க்கையை இழந்துட்டியே, எனக்கு கஷ்டமா இருக்குக்கா. ஒருவேளை நான் இங்கே வராம இருந்திருந்தா, இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாம இருந்திருந்தா நீ உன் புருஷன் கூட சந்தோஷமா வாழ்ந்திருப்ப. இப்போ உன் வாழ்க்கையை கெடுத்த பாவமும் எனக்கே வந்து சேர்ந்துடுச்சுக்கா என்றாள். இல்லடி ரோஜா, அம்மா ஏதோ நல்லது செய்யறதுக்காகத்தான் உன் உருவத்துல அந்த அயோக்கிய முகத்திலேயே கிழிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ரோஜா வேணாண்டி, இந்த வெளி உலகத்துக்காகவும் இந்த சமுதாயத்துக்காகவும் நம்ம சந்தோஷமா வாழ்ற மாதிரி நடிச்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இந்த வாழ்க்கையை வாழ வேணாண்டி. நான் நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்படுறேன். இனிமே என் தங்கச்சிக்காக வாழணும்னு ஆசைப்படுறேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டு எங்கேயாவது வேலை பார்த்து என்னைய பார்த்துக்க முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குடி. இப்போ நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடலாம் ரோஜா, அக்கா கூட வந்துடு என்றாள் யமுனா. சரிக்கா போகலாம். ஆனால் எனக்காக என்னை நம்பி ராஜீவ் வங்கிக்கிட்ட பேசி இந்த ரூமை எனக்கு வாங்கி கொடுத்தா. அவகிட்ட சொல்லாம போறது அவ்வளவு நல்லா இருக்காது. ஒரு நிமிஷம் இருக்கா, நான் அவகிட்ட பேசிட்டு வரேன் என்று வார்டனிடம் சென்றாள் ரோஜா. மேடம் என்று ஆரம்பித்து அவளுக்கு நடந்த அனைத்து விஷயங்களையும் விவரமாக எடுத்து வார்டனிடம் சொன்னாள். வார்டனும் அவள் சொன்ன விஷயத்தை புரிந்து கொண்டார். ஓ சாரிமா ரோஜா, என்னன்னு தெரிஞ்சுக்காம நானும் அவசரப்பட்டுட்டேன். பரவாயில்லம்மா ரோஜா, உனக்காக வாழ்க்கையே வேணான்னு உதறிட்டு உன் அக்கா வந்திருக்காங்க. அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுமா. அவங்க தான் இனிமே உனக்கு ஒரு அம்மா மாதிரி. நீ அவங்க கூட போயிரு, அதுதான் உனக்கு பாதுகாப்பு என்றார் வார்டன். சரி மேடம், நான் ஒரு கால் பண்ணிக்கவா? ராஜிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்புறேன் என்றாள் ரோஜா. தாராளமா பண்ணிக்கோமா என்றார் வார்டன். ராஜிக்கு ஃபோன் செய்தாள் ஆபீஸிற்கு. அங்கே ஃபோனை எடுத்தது சந்தோஷ். ஹலோ, நான் ரோஜா பேசுறேன், ராஜி இருக்காங்களா என்றாள். ஓ மேடம், ரோஜா மேடம், எப்படி இருக்கீங்க மேடம்? வேலை இல்லாம ரோட்டுக்கு ரோடு திரியிறீங்களோ? இப்போ எதுக்கு தேவையில்லாம ராஜிக்கு ஃபோன் பண்ற? அவளையும் வேலையை விட்டு தூக்கிடுவோமா என்றான் அவன். பாவி துரோகி, உன்னால தாண்டா எல்லாமே. உனக்கு என்னடா நான் பாவம் செஞ்சேன், என்னடா பண்ணி தொலைச்ச என்றாள் ரோஜா. என்ன பண்ணி தொலைச்சேனா? கொஞ்சம் ஆட்டமா போட்ட, வந்து கொஞ்ச நாள் கூட ஆகல ஓவராலா சீன் போட்ட. நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளானி நீ எல்லாம் வந்து என்னைய பகைச்சிக்கிட்டு இருக்க. நான் பழம் தின்னு கொட்டை போட்ட வண்டி, எங்கிட்டேயும் உன் ஆட்டத்தை காட்டுறியா? சரியான நேரம் வரட்டும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதனால தான் உன்னை தூக்கி வெளியில போட்டேன். எனக்கு எல்லாமே சாதகமாக அமைஞ்சிச்சு. எம்டி மாறிட்டாரு, நீ வேலைக்கு வராமல் இருந்த, ஃபைல் போக வேண்டிய இடத்துக்கு போகாமல் இருந்துச்சு. எல்லாத்தையும் உனக்கு எதிராக மாற்றி உன்னை வேலையை விட்டு தூக்கினதே நான் தான். மனோஜுக்கு தெரியாது, அவன் ஒரு முட்டாள். நான் எது சொன்னாலும் நம்பிட்டு அவனும் மண்டைய மண்டையை ஆட்டிட்டு உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டான். இப்போ தெரியுதா இங்கே என் பவர் என்னன்னு என்றான் சந்தோஷ்.
இந்த பாவெல்லாம் உன்னை சும்மா விடாது. மனுஷனா நீ? என் வேலையை பிடுங்கிக்கிறதுனால உனக்கு என்னடா லாபம்? இப்படி என்னை கஷ்டப்படுத்துறியே, நீ நல்லா இருப்பியா என்றாள் ரோஜா. நல்லா இருக்கிறதுனால தாண்டி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண? உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசி எப்படியாவது மனோஜ் கிட்ட கெஞ்சி மறுபடியும் வேலைக்கு வரலான்னு பிளான் பண்ணுறியா? நீ என்ன பிளான் பண்ணாலும் இங்கே உனக்கு வேலை இல்லை. நான் மனசு வச்சா மட்டும்தான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியும். இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. நான் கேட்டதுக்கு நீ சம்மதிச்சேன்னா இப்போவே உனக்கு நான் வேலை வாங்கி தரேன். என்ன என் கூட ஓகேவா என்றான் அவன். சி நாயே, எனக்கு வேலையே வேணாண்டா. என் சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் இழந்து உன்னை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கிடைக்கிற அந்த வேலை எனக்கு அவசியமே கிடையாது. நான் படிச்சிருக்கேன், தைரியம் இருக்கு. இந்த வேலை இல்லைன்னா எத்தனையோ வேலை இருக்கு. உனக்கு கீழே ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குற வேலை எனக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்தாள் ரோஜா. சந்தோஷ் ரிசீவரை கையில் வைத்துக்கொண்டு, யார்கிட்ட? எங்கிட்டே வா, உன்னோட சேட்டையெல்லாம் எங்கிட்ட பலிக்காதடி, வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ என்று ரிசீவரை கீழே வைத்துவிட்டு திரும்பினான். பின்னாடியே மனோஜ் நின்று கொண்டிருந்தான். தூக்கி வாரி போட்டது சந்தோஷிற்கு. சார், சார், என்ன சார் வேணும்? என்ன சார் இங்கே வந்து நிற்கிறீங்க? ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது வேணுமா? சொல்லுங்க சார், நானே எடுத்துட்டு வரேன் என்றான். மிஸ்டர் சந்தோஷ், எத்தனை வருஷமா அந்த ஆஃபீஸில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க? எவ்வளோ வயசாகுது? கொஞ்சம் கூட பக்குவமே இல்லையே உங்ககிட்ட. நீங்கள் பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். பாவம் அந்த அப்பாவி பொண்ணு, உங்கள் பேச்சை கேட்டுட்டு நானும் அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். உங்களை பெரிய மனுஷன்னு நினச்சி இத்தனை வருஷமாக அந்த கம்பெனிக்காக உழைச்சிங்கன்னு நம்பி உங்கள் வார்த்தையை நான் மதிச்சதுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்துட்டீங்க சார். உங்களை மாதிரி ஆளுங்களை நம்பக்கூடாது. இப்போ நான் சொல்கிறேன், உடனே இந்த வேலையை விட்டுட்டு வெளியில் போங்க. உங்களுக்கு இங்கே இனிமேல் வேலை கிடையாது என்றான் மனோஜ். சார், அது வந்து என்று இழுத்தான் சந்தோஷ். எதுவும் பேசாதீங்க. எவ்வளோ கேவலமான புத்தி உங்களுக்கு. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம என் கம்பெனியில வேலை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பேரம் பேசி பார்க்குறீங்களா? கேவலமா இல்லை? உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் இருக்குதானே? உங்க வயசு என்ன, அந்த பொண்ணு வயசு என்ன? அட்ஜஸ்ட்மெண்ட்க்கு கூப்பிடுறீங்க, மனுஷனா நீங்க எல்லாம்? இப்பவே இந்த நிமிஷமே வெளியில போங்க. உங்களுக்கு சேர வேண்டியதெல்லாம் வந்து சேரும். இதோட இந்த கம்பெனிக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கோபத்துடன் உள்ளே சென்றான் மனோஜ். எவ்வளவு கெஞ்சியும் மனோஜ் மனம் இறங்கவே இல்லை. சந்தோஷின் வேலை பறிபோனது. நினைக்கும் கேடு தனக்கு என்பது போல் ரோஜாவிற்கு கெடுதல் செய்ய நினைத்து தனக்கே அது வினையாக முடிந்தது சந்தோஷிற்கு. மனோஜ் ராஜியை மனோஜின் ரூமிற்கு அழைத்தான். சார், கூப்பிட்டீங்களாமே என்றாள் ராஜி. வாங்க ராஜி, உட்காருங்க. ரொம்ப பெரிய தப்பு நடந்துருச்சு. இந்த சந்தோஷோட பேச்சை கேட்டு நான் அந்த பொண்ணு ரோஜாவை வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவங்க நிலைமை தெரியாமல் நான் என் பங்குக்கு நிறையவே மோசமாக நடந்துக்கிட்டேன். அந்த பொண்ணுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். இரண்டாவது, அந்த பொண்ணு எப்பவும் போல் இங்கே வேலைக்கு வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நாளையிலேருந்து வேலைக்கு வர சொல்லுங்கள். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ராஜி, நான் சாரி சொன்னேன்னு நீங்களும் சொல்லிடுங்க என்றான் அவன். சார், நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க சொல்றதெல்லாம் நிஜமா என்றாள் ராஜி. என்ன ராஜி, என்னை நம்பலையா? நான் என்ன பொய்யா சொல்றேன்? இந்த குழப்பம் எல்லாத்துக்கும் காரணம் அந்த சந்தோஷ். அவனை வேலையை விட்டு அனுப்பியாச்சு. இனிமே அந்த பொண்ணு இங்க வேலைக்கு வரலாம். நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, நானும் நாளைக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசுறேன் என்றான் மனோஜ். எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார், ரொம்ப நன்றி சார். இந்த விஷயத்தை கேட்டா அவ ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவா. வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டதா நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா சார். போக இடமே இல்லாம நிற்கதியா ரோட்ல நிக்கிறா சார். கடவுள் தான் உங்க ரூபத்துல வந்து அவளுக்கு ஒரு நல்லதை நடத்திருச்சு இன்னைக்கு. மறுபடியும் ரொம்ப நன்றி சார் என்றாள் ராஜி. வேகமாக சென்று ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணினாள் அவள். வார்டன் போனை எடுத்தார். ஹலோ மேடம், நான் ராஜி பேசுறேன். ரோஜா இருக்காளா? அவகிட்ட அர்ஜென்டா பேசணும் என்றாள். ஒரு நிமிஷம் இரு ராஜி, அவ உனக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருந்தா. வேற யாரோ பேசினாங்க, அழுதுகிட்டே போய் உட்கார்ந்துட்டா. என்ன விஷயம்னு தெரியல. ஒரு நிமிஷம் இரு, கூப்பிடுறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜாவை அழைத்து ராஜி பேசுகிறாள் என்று கூறி போனை ரோஜாவிடம் கொடுத்தார் வார்டன். ஏய் ரோஜா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்டி. இன்டர்வியூக்கு கிளம்பிட்டியா? நீ எங்கேயும் போக வேண்டாம். இனிமே உனக்கு இங்கே வேலை கன்ஃபார்ம். நீ இங்கேயே இருக்கலாம் என்றாள். என்ன சொல்ற ராஜி, நிஜமாவா? என்ன அதிசயமா இருக்கு. அவர் எப்படி மனசு மாறினார் என்றாள் ரோஜா. அதெல்லாம் பெரிய கதை ரோஜா, அதை நேர்ல வரும்போது சொல்றேன். நாளையிலேருந்து நீ வேலைக்கு வரலாம் என்றாள் ராஜி. அப்புறம் ராஜி, நான் உனக்கு இப்போ ஃபோன் பண்ணேன். அந்த சந்தோஷ் தான் ஃபோனை எடுத்தான். அவன் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான்டி. என் வேலை போகிறதுக்கு காரணம் அவன் தானாமா. அதை அவன் வாயாலேயே சொல்லிட்டான். எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏன் இவன் இப்படி இருக்கான்? அவனுக்கு நான் என்ன துரோகம் பண்ணினேன் ராஜி என்று புலம்பினாள் ரோஜா. அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் ரோஜா. கெட்டதுல ஒரு நல்லதுங்கிற மாதிரி அவன் உன்கிட்ட பேசின எல்லாத்தையும் மனோஜ் சார் கேட்டார். அதனால தான் அவனையே வேலையை விட்டு துரத்திட்டு உன்னைய வேலைக்கு வர சொல்லிட்டாரு. நீ நாளையிலேருந்து கண்டிப்பாக என் கூட வேலைக்கு வரலாம், சந்தோஷமா இரு. இந்த சந்தோஷமான விஷயத்த உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு தான் உனக்கு கால் பண்ணேன். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அவர் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்ல சொன்னார் என்றாள் ராஜி. ரோஜாவிற்கு பறப்பது போல் இருந்தது. கெட்டதிலும் ஒரு நல்லது என்பது இதுதானா என்று நினைத்து கொண்டாள். அப்புறம் ராஜி, நான் உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்ல தான் கால் பண்ணேன் என்றாள் ரோஜா. என்ன ரோஜா, சொல்லு என்றாள் ராஜி. யமுனாக்கா என்னை தேடி வந்திருக்காங்க. நடந்த அனைத்து விஷயத்தையும் ராஜியிடம் விளக்கி சொன்னாள் ரோஜா. ஓ, ரொம்ப நல்ல விஷயம்தான். நீயும் யாரும் இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்த. உன் அக்கா உனக்காகவே அவங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அவங்க கூடவே நீ இரு ரோஜா, அதுதான் உனக்கு பாதுகாப்பு, அவங்களுக்கும் ஆறுதலா இருக்கும் என்றாள் ராஜி.
சரிடி, நான் கிளம்புறேன். அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் போகக்கூடாதுன்னு நினச்சி தான் கால் பண்ணேன். அது எனக்கே நல்லதாக முடிஞ்சிடுச்சு. எல்லாமே நல்லதாக தான் நடக்குது. இனி எனக்கு நல்ல காலம் தான் ராஜி. ரொம்ப நன்றி. நீ செய்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்டி. நான் அக்கா கூட வீட்டுக்கு கிளம்புறேன். நாளையிலேருந்து நானும் ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன். இப்போ ஃபோனை வச்சிடுறேன் என்று சொல்லிவிட்டு வார்டனிடம் நன்றியை சொல்லிவிட்டு அவளின் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு அக்கா யமுனா கூட சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் அங்கிருந்து கிளம்பினாள் ரோஜா. வீரா அங்கு வந்து கொண்டிருந்தான். என்ன ரோஜா கண்ணு, இங்க வந்துட்ட? நான் அவ்வளவு கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு, உங்க அக்கா கூப்பிடவும் வந்துட்ட என்றான் அவன். ஆமா வீரா சார், அக்கா தனியா இருக்காங்க, நானும் தனியா இருக்கேன். அதான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருக்கலாம்னு சொல்லி எங்கள் அம்மா வீட்டுக்கே வந்துட்டோம். இங்கே இருக்கும்போது அம்மாவும் எங்கள் கூட இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அதனால தான் என்றாள் அவள். அதனால என்ன ரோஜா கண்ணு, இதுக்கு ஏன் இவ்வளவு விளக்கமா சொல்ற? இது உன் வீடு மாதிரி, நீ எப்ப வேணாலும் வரலாம் போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து பத்திரமா இருங்க, என்னன்னாலும் நான் இருக்கேன், ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, தைரியமா இருங்க என்று அவன் பங்கிற்கு ஆறுதல் சொன்னான் வீரா. சரி வீரா சார், நாங்க வரோம் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்றனர். உள்ளே நுழைந்ததும், அக்கா, போன தடவை நீ வரும்போது நானும் அம்மாவும் உன்னை வரவேற்றோம். நைட்டெல்லாம் நீ தங்கியிருந்த. அம்மாவும் உனக்கு பிடிக்கும்னு ஆசையாக கருவாட்டு குழம்புலாம் வச்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு காஃபி போட்டு கொடுக்க கூட அம்மா இல்லைக்கா என்றாள் ரோஜா. அதுதான் ரோஜா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒருத்தங்க இருக்கும்போது அவங்களோட மதிப்பு நமக்கு தெரியறதில்ல, அவங்கள இழந்து தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அந்த ஒரு புரிதலுக்காக நம்ம எவ்வளவு பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கு தெரியுமா என்றாள் யமுனா. என்னக்கா நீயே அப்படியெல்லாம் பேசுகிற, அவ்வளவு தெளிவாயிட்டியா என்றாள் அவள். என்னடி கிண்டல் பண்ணுறியா? இனிமே எல்லா விஷயத்துலையும் தெளிவாக தான் இருக்கணும். இனிமே நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் எடுக்க போகிற முடிவு எல்லாத்துலேயும் ஒரு தெளிவோடு தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எங்கேயாவது வேலைக்கு போகலான்னு இருக்கேன் ரோஜா. நானும் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன். என் சொந்த காலில் நிற்கணும். இனி யாரையும் சார்ந்து என் வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீ கொடுத்த பணம் என்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை வச்சு என்ன பண்ணணும்னு தெரியலை. நான் வேலைக்கு போகிறதா இல்லை நானே ஏதாவது தொழில் பண்ணுறதா ஒன்றும் தெரியல ரோஜா. ஒரே குழப்பமாக இருக்குது என்றாள். ஏங்கா என்னாச்சு, உனக்கு என்ன குழப்பம்? உனக்கு எது நல்லா தெரியும்னு நினைக்கிறியோ அதை செய்க்கா. நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை செய்யும்போது தான் எந்த தயக்கமும் இல்லாமல் ஒரு வேலையை செஞ்சு முடிக்க முடியும். அது தாண்டி யோசிக்கிறேன். வேலைக்கு போனோன்னா எந்த முதலீடும் தேவையில்லை, மாசமானா சம்பளம். ஆனால் நம்ம பணத்தை முதலீடு பண்ணி அது ஏதாவது நஷ்டம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாருக்கும் கஷ்டம் இல்லை, அதான் யோசிக்கிறேன் என்றாள் அவள். அக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தான் வேலைக்கு போக போகிறேன்ல, நீ அமைதியாக இரு, எல்லாம் போக போக பார்த்துக்கலாம் என்றாள் ரோஜா.
ஆமா, நான் கேட்கணும்னு இருந்தேன். என்ன நீ இப்பதான் புதுசா வேலைக்கு போற மாதிரி பேசிட்டு இருக்க? நீ ஏற்கனவே வேலை தானே பார்த்துட்டு இருந்த, என்னடி ஆச்சு? எதை மறைக்கிற? நான் உன் அக்கா தானே, மறைக்காம எல்லா விஷயத்தையும் சொல்லு ரோஜா. அப்போதான் உன் மனசுல உள்ள பாரம் குறையும். நீ வேலை இல்லாம தான் என் வீட்டில் வந்து இருந்தியா என்றாள் அவள். ஆமாக்கா, அதைத்தான் உன்கிட்ட சொல்லணும் ஒரு விஷயம்னு சொன்னேன்ல, அது என் வேலை போயிடுச்சுங்கிற விஷயம்தான். ஆனால் இப்போ நீ வந்த நேரம் எனக்கு வேலை வந்துடுச்சுக்கா. நீ எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான அக்காவாகிட்ட என்றாள் ரோஜா. பரவாயில்லடி ரோஜா, நீயாவது என்னை அதிர்ஷ்டக்காரின்னு சொல்றியே. என் வீட்ல எல்லாம் என்னை தருத்திரன்னு சொல்லி தான் பழக்கம். எனக்கு இந்த வார்த்தையை கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் யமுனா. அக்கா, உன் வாழ்க்கையை பத்தி நீ என்ன முடிவு பண்ணியிருக்க? இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்க முடியும் என்றாள் ரோஜா. இல்லை ரோஜா, இப்போ நான் அதை பத்தி யோசிக்கிற மனநிலையில இல்லை. இப்போ எனக்கு தேவை ஒரு வேலை, நல்லா சம்பாதிக்கணும், நாமளும் 4 பேரும் மதிக்கிற மாதிரி வாழணும். அதுதான் இப்போ என்னோட லட்சியம், கனவு, ஆசை எல்லாமே. இதை நோக்கித்தான் இனிமே நான் பயணம் பண்ண போறேன். திட்டமிட்டு வாழ்க்கையை வாழ போறேன். நீ எனக்கு பக்கபலமா இருப்பேன்னு நான் நம்புறேன். நானும் உனக்கு ஒரு அம்மாங்கிற ஸ்தானத்துல உனக்கு பண்ண வேண்டிய எல்லாத்தையும் பண்ணுவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத ரோஜா. அம்மா இருந்தாங்கன்னா உன்னை எப்படி பார்த்துப்பாங்களோ, இனிமே அக்கா அதே மாதிரி உன்னை பார்த்துப்பேன். You don't worry என்றாள். என்னக்கா வேலைக்கு போறேன்னு சொன்ன உடனே இங்கிலீஷ்லலாம் பயங்கரமா பேசுற, பரவாயில்லக்கா, ரொம்ப முன்னேறிட்ட என்று சிரித்தாள் ரோஜா. என்னடி என்னை கிண்டல் பண்றியா என்றாள் யமுனா. இல்லக்கா, சும்மா சொன்னேன். அக்கா, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? நீ அன்னைக்கு அமைதியா நின்னதுனால தான் என்னால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப மனசு சஞ்சலப்பட்டுருச்சுக்கா, அதனால தான் ரொம்ப பயந்துட்டேன் என்றாள் ரோஜா. யமுனாவின் ஆசை நிறைவேறுமா? அவள் நினைத்த மாதிரி இவர்களின் வாழ்க்கை அமையுமா? நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.